நீங்க மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு கவலைப்பட்டுட்டே இருக்கீங்களா? நாம நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு நாம ஏன் கவலைப்படுறோம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க மத்தவங்க என்ன என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறவரா இருந்தா இந்த வீடியோவை முழுசா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கான விடை இதுல கிடைக்கும். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் கார்த்திகேயன் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம இந்த காணொலியில அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ, என்னைய பத்தி அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றத நான் இன்னைக்கு டீகோட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். சிம்பிளான விஷயம் தாங்க. நாம எல்லாருமே ஏன் அடுத்தவங்க என்ன என்ன நினைப்பாங்க அப்படின்னு நாம நினைக்கிறோம் அப்படின்னா, நாம மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு அப்ரூவல் எதிர்பார்க்கிறோம். நான் வந்து ஒரு பண்ண விஷயத்துக்கான அப்ரூவல்னு வச்சுக்கலாம். அது அது ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு மக்கள் என்னை கேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. பட் நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா எந்த மக்களும் எந்த மக்களுக்கும் உங்களை பத்தி நினைக்கிறதுக்கு டைம் கிடையாது. நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா சிம்பிளா இந்த வீடியோவை நீங்க பாஸ் பண்ணிட்டு நான் சொல்ற ஒரு விஷயத்த செய்யுங்க. நீங்க இந்த ரெண்டு மூணு நாளா சந்திச்ச, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சந்திச்ச நபர்களோட பேர்கள் எல்லாம் எழுதுங்க. அவங்கள நீங்க எவ்வளவு நேரம் நினைச்சு பார்த்தீங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு புரியும் நாம எந்த மனிதர்களை பத்தி எவ்வளவு நேரம் கேர் பண்றோம், எவ்வளவு நேரம் திங்க் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு அதை நீங்க செஞ்சுட்டு வந்து திரும்ப இந்த வீடியோவை பாருங்க. நீங்க அந்த பயிற்சியை செஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். நன்றி. சிம்பிளா பாத்தீங்க அப்படின்னா நீங்க மூணு நாளைக்கு முன்னாடி சந்திச்சவங்களை யாரை பத்தியுமே சிந்திச்சிருக்க மாட்டீங்க. அப்படி அவங்கள பத்தி சிந்திச்சு சிந்தி சிந்தித்திருந்தீர்கள் என்றால் இன்னைக்கு நீங்க அவங்கள பார்த்திருப்பீங்க, அவங்க கிட்ட பேசியிருப்பீங்க, அவங்கள சிந்திச்சிருக்கணும் அப்படின்றதுக்கு காரணமா இருக்கு. ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, உண்மையில உங்களை பத்தி கவலைப்படுறதுக்கே உங்களுக்கு நேரம் கிடையாது. ஆனா நீங்க மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. சோ உங்களை பத்தி உங்களுக்கு யோசிக்க நேரம் இல்லாத போது உங்களை பத்தி யோசிக்க அவங்களுக்கு எப்படி நேரம் இருக்கும்? யோசிச்சு பாருங்க.
இது ஒரு சின்ன புரிதல் தான். ஆனா நம்ம எல்லாருமே அடுத்தவங்க நம்மளை என்ன நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிறதுக்காக நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிறத உங்க மனசுல இருந்து எடுத்துட்டு, எனக்கு என்ன பிடிக்கும், நான் என்னைய பத்தி என்ன நினைக்கிறேன், இந்த செயலை செய்யறதுனால நான் எப்படி என்ஜாய் பண்றேன், நான் எப்படி சந்தோஷமா இருக்கேன், என்னோட குடும்பம் எப்படி மகிழ்ச்சியா இருக்கு, என்னோட ஒவ்வொரு நாளும் எப்படி மகிழ்ச்சியா கழியுது அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா இந்த விஷயம் உங்களுக்கு சின் சிம்பிளா முடிஞ்சிடும். அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கவலைப்பட மாட்டீங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்க உங்களை பத்தி மட்டுமே தான் எண்பது சதவீதமான நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இருபது சதவீதமான நேரம் மத்தவங்களை பத்தி யோசிக்கிறீங்க. அந்த மத்தவங்களை பத்தி யோசிக்கிறதும் அவங்க உங்களோட தொடர்புல இருப்பாங்களா இருப்பாங்க. ஒண்ணு உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க, அல்லது உங்களுக்கு தேவைப்பட்டவங்களா இருப்பாங்க, அல்லது நீங்க சந்திக்கிறவங்களா இருப்பாங்க. அதனால அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கிறத என்னோட மறந்துடுங்க. நீங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க, நீங்க உங்களுக்காக என்ன பண்றீங்க, நீங்க எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறீங்க அப்படிங்கறதுல கவனம் செலுத்துங்க. வாழ்க்கை சிறப்பா மாறிடும். சோ நீங்க இனிமே உங்களை பத்தி மட்டும் நினைங்க, உங்களை பத்தி மட்டும் யோசிங்க, உங்களுடைய வெற்றியை உறுதி செய்யுங்க. வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இது போன்ற காணொளிகளை நீங்க தொடர்ந்து பார்ப்பதற்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொளி நல்லா இருந்தது, இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.